வழியாவதெல்லாம் ஆடுகள் ஆடுகள்தான் சிறுத்தைகள் அல்ல வீழட்டும் சர்வாதிகாரம் அழியட்டும் பாசிசம் நொறுங்கியட்டும் நாசிசம் வெல்லும் ஜனநாயகம் வரப்போகிற தேர்தலில் தமிழ்நாட்டிலும் புதுவையிலும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய இந்தியா அணி வெற்றி பெறும் பாரதிய ஜனதா கட்சி துடை தெரியப்படும் அவர்கள் இங்கே வந்து வாலாட்டலாம் என்று நினைக்கிறார்கள் எத்தனை அண்ணாமறைகள் வந்தாலும் இங்கே எதுவும் செய்ய முடியாது அதே போல அகில இந்தியாவிலும் இந்த நாசிச கூட்டம் பாசிச கூட்டம் இந்த எதேச்சாதிகார கூட்டம் போர்க்கடிக்கப்பட வேண்டும் வீழ்த்தப்பட வேண்டும் பலியிடப்படுவதெல்லாம் ஆடுகள் தான் சிங்கங்கள் அல்ல என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் கூறினார் இன்று அவர் உயிரோடு இருந்தால் அதே வார்த்தையை கொஞ்சம் மாற்றி போட்டு பலியாவதெல்லாம் ஆடுகள் தான் சிறுத்தைகள் அல்ல என்று சொல்லியிருப்பார் வானிலே வெண்ணிலா எதிரே அலைகடல் விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டத்துக்கு அந்த பக்கத்தில் ரெண்டு கிலோமீட்டருக்கு வாகனங்கள் காத்துக் கொண்டிருந்தன அதே மூலம் தெற்கே இருந்து வருகிற அந்த சாலையிலே ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு வாகனங்கள் காத்து கொண்டிருந்தன உள்ளே வர முடியவில்லை நான் இரண்டு மணி நேரம் பயணித்து தான் இங்கே வந்தேன் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற வீழட்டும் சர்வாதிகாரம் அழியட்டும் பாசிசம் நொறுங்கியட்டும் நாசிசம் வெல்லும் ஜனநாயகம் என்ற ஒரு தலைப்பில் இதுவரை ஒரு கூட்டம் இந்தியாவில் நடந்ததில்லை அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியது நம்முடைய திருமாவர்கள் அவர் இந்த கூட்டத்துக்கு தலைமை தலைமையேற்ற கூடிய என் ஆறு சகோதரர் விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சி தலைவர் திருமாவர்களே இந்த மேடையிலே இருக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே தாய்மார்களே பெரியோர்களே கூற்றுடன் மேல் வரினும் கூடி ஆற்றல் ஆற்றலதுவே படை என்ற வள்ளுவன் வாய்மொழிக்கு இலக்கணமாக திகழ்கின்ற விடுதலை சிறுத்தைகளே இப்படி ஒரு கூட்டத்தை இதுவரை நான் பார்த்ததில்லை நான்கு மணிக்கு வந்தவர்கள் நள்ளிரவாக போகிறது நாங்கள் விடிய விடிய காத்திருப்போம் எங்கள் தலைவர் பேச்சை கேட்க தான் காத்திருப்போம் என்று சொல்லக்கூடிய உணர்ச்சியுள்ள ஒரு கூட்டத்தை தலைவர் அவர்களே நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் அவர் நிமிர்ந்து பார்த்தால் கைதட்டுகிறீர்கள் அவர் இரண்டடி எடுத்து வைத்தால் கைதட்டுகிறீர்கள் ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு அசைவு இருக்கிறது அதுதான் விடுதலை சிறுத்தைகள் ஒரு குடும்பம் என்று சொன்னாரே அது உண்மை இப்படிப்பட்ட வீர சகோதரர்களை பெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் தொல் திருமாவர்கள் என்னை அழைத்து கொண்டு போய் சட்டக்கல்லூரியே பேச வைத்தார் பேச வைத்தார் இன்றைக்கு இன்றைக்கு இந்தியா ஒரு தலித் தலைவராக தொல் விட்டார் அது எவ்வளவு பெரிய பெருமை அவருடைய உழைப்பு அவரோடு சுற்றுப்பயணம் செய்கிற போது நள்ளிரவு ஆகிவிடும் நடுநீசி கடந்துவிடும் போய் தூங்கலாம் என்று அவர் அறைக்கு போனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் ஒரு ஐம்பது பேர் அவரை சுற்றி உட்கார்ந்து கொள்கிறீர்கள் ஒவ்வொரு கருத்தாக சொல்லுகிறீர்கள் அவரை நீங்கள் தூங்க விடுவதில்லை நான் ஒரு மாத கால சுற்றுப்பயணத்திலே பார்த்தேன் நான் சொன்னேன் அவருடைய உடல் நலம் மிக மிக முக்கியம் இரவெல்லாம் அவர் அலைந்து விட்டு வருகிறார் பிறகும் அவர் தலைமாட்டிலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அவர் கண்டிக்க மாட்டார் வெளியே போ என்று சொல்ல மாட்டார் இப்படி ஒரு தலைவனை தமிழகம் இதுவரை கண்டதில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குத்திட்டிகளின் ஓசை குதிரைகளின் குளம்படி சத்தம் தேர் சக்கரங்கள் புரழுகின்ற ஒலி களிறு என்று சொல்லப்படுகிற யானைகள் பிளிறுகின்ற சத்தம் இவையெல்லாம் கொண்டதுதான் போர்க்களம் யுத்தகலம் இந்த யுத்தகலம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இங்கே திருச்சியிலே அமைந்தது இந்த இடத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று நான் எண்ணி பார்க்கிறேன் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் பிற்கால சோழர்களுக்கு முன்னர் கரிகால் பெருவளத்தான் ஆம் திருமாவளவன் இந்த சோழ நாட்டை ஆண்டு கொண்டிருந்த போது இது போர்க்கள மைதானமாக இருந்தது திருச்சி உறையூரை தலைநகராக கொண்டு வாழ்ந்தார் அந்த உறையூர் போர்க்களங்களினுடைய இடமாக இருந்தது கொண்டு வந்த வேட்டை நாயை திரும்பி எதிர்த்து பார்த்தது குறுமுயல் என்று பாஞ்சாலங்குறிச்சியிலே கேள்விப்பட்டிருக்கிறேன் அதே போல ஒரு காட்சியை சிலப்பதிகாரத்தினுடைய புகார் காட்டத்தில் நாடுகாட்கதையில் சொல்லுகிறார் முரஞ்சவி வாரணம் முன்சமம் புலுக்கி புரஞ்சிறை வாரணம் புக்கனர் புகுந்தன என்னவென்று கேட்டால் ஒரு யானை எல்லாவற்றையும் அழித்துக் கொண்டு வருகிறது அப்போது ஒரு சேவல் கோழி வாய்ந்து சென்று கண்களிலே கொத்துகிறது மூக்கிலே கொத்துகிறது யானையால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை யானை ஓடுகிறது என்று சிலப்பதிகாரத்திலே சொல்லுகிறான் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்துத்தான் உறையூரிலே அவன் முதல் போர்க்களத்தை அமைத்தான் அதே போலத்தான் இந்த வீரபூமியில் இந்த மாநாடு நடப்பது யானையை வீழ்த்தக்கூடிய சேவல் கோழி உளவிய பூமியிலே நீங்கள் இந்த மாநாட்டை நடத்துகின்றீர்கள் இங்குதான் கட்டமொம்மன் தூக்கிலிடப்பட்டதற்கு பிறகு ஊமைத்துறை சிவகங்கைக்கு வந்ததற்கு பிறகு இங்கே மருது பாண்டியர்களினுடைய பிரகடனம் ஒட்டப்பட்டது எங்கே என்றால் இந்த கோட்டையில் மலை கோட்டையிலே ரெண்டு கோட்டைகள் இருந்தன வெளிக்கோட்டை ஒன்று உள்கோட்டை ஒன்று கோட்டையினுடைய நீளம் ஆறாயிரம் அடி அகலம் நீளம் முப்பத்தாறு அடி அகலம் உள்கோட்டைக்கும் வெளிக்கோட்டைக்கும் இடையிலே இருபத்தி அடி அகலம் வெளிக்கோட்டைக்கு வெளியிலே அகலி இப்படித்தான் இங்கே அந்த கோட்டைகளை அமைத்திருந்தார்கள் அதிலே வந்து மருது பாண்டியர்களினுடைய பிரகடனம் என்று வெள்ளையனை எச்சரித்து அதிலே போட்டிருந்தார்கள் இந்த ஆங்கில இழிபிறவிகளை எங்கே கண்டாலும் வெற்றி எறியுங்கள் துண்டு துண்டாக்குங்கள் நீங்கள் இந்த மண்ணினுடைய மானத்தை காக்க பிறந்தவர்கள் இந்த சுவரொட்டியை யாராவது அகற்றினால் அவன் கங்கை கரையிலே காராம்ப சுவை கொன்ற பாவத்துக்கு ஆளாவான் இந்த சுவரொட்டியை யாராவது அகற்றினால் அவர்கள் அத்தனை பாவங்களையும் சுமர்ந்தவர்களாக நரகத்துக்கு செல்வார்கள் இப்படிக்கு பேரரசர்களின் ஊழியன் பொதுமக்களினுடைய காவலன் மருது பாண்டியன் இறுங்கிய ஒட்டப்பட்டது திருச்சியிலே அந்த யுத்தத்திலே அவன் ஜெயித்தான் காலம் வேகமாக ஓடியது நாடு சுதந்திரமடைந்தது திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தி ஒன்பதிலே பிறந்தது ஆனால் முதல் பொது தேர்தலிலே போட்டியிடவில்லை அண்ணா அவர்கள் போட்டியிட அனுமதிக்கவில்லை திமுக போட்டியிடவில்லை ஆனால் ஐம்பத்தி ஆறில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இந்த திருச்சியிலே தான் நடைபெற்றது அன்றைக்கு அந்த மாநாடு எப்படி இருக்கும் என்று நான் இன்றைக்கு கற்பனை செய்து பார்க்கிறேன் இன்று நம்முடைய திருமணம் நடத்துகின்ற மாநாட்டை போலத்தான் அவரது போட்டியிடுவதா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது போட்டியிட வேண்டும் என்கிறவர்கள் சிவப்பு பட்டியிலே ஓட்டு போடுங்கள் போட்டியிட வேண்டாம் என்று நினைப்பவர்கள் கருப்பு பட்டியலை ஓட்டு போடுங்கள் என்று ரெண்டு பட்டிகள் வைக்கப்பட்டன தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று வாக்களித்தார்கள் வெறும் நாலாயிரத்தி இருநூத்தி மூணு பேர் தான் தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று ஓட்டளித்தார்கள் அந்த ஜனநாயக அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ஏழு தேர்தலிலே போட்டியிட்டு அண்ணா அவர்களே சட்டமன்றத்துக்கு சென்று பதினைந்து பேர் முதலே சென்றது இந்த திருச்சியிலே எடுக்கப்பட்ட முடிவுதான் அதை போல வெல்லும் ஜனநாயகம் என்று இன்றைக்கு நீங்கள் அறிவிக்கின்றீர்களே இது எதிர்காலத்திலே பேசப்படும் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைதானத்தில் ஒரு மாநாட்டை திருமாவளவன் கூட்டினார் லட்சக்கணக்கான சிறுத்தைகள் அதிலே கலந்து கொண்டார்கள் அவர்களுடைய முடிவு தேர்தல் களத்திலே பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டமும் இந்துத்துவா கூட்டமும் வீழ்த்தப்பட்டது கே சீதாராம் யெசூரி அவர்கள் பேசினார்கள் அவர்கள் அவசரமாக செல்ல வேண்டி இருப்பதனாலே போய்விட்டார்கள் அவர் ராஜ்யசபாவிலே இருந்து ஆறு ஆண்டுகள் முடிந்தால் திரும்ப அந்த ராஜ்யசபாவுக்கு வருகிறோமோ இல்லையோ என்பதற்காக ஒரு பிரியாவிடை கூட்டம் நடக்கும் அதிலே ரிட்டையர்டாகின்ற எம்பிக்களும் பேசுவார்கள் மற்றவர்கள் அவர்களை பாராட்டி பேசுவார்கள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் பத்தாம் தேதி சீதாராம் யெச்சூரி ஆகிய பேசினார் அவர் அதோடு ரிட்டையர்ட் ஆகிறார் அவர் அவருடைய காலம் அந்த வருஷத்தோடு ஆறு வருஷத்தோடு முடிகிறது அப்பொழுது சொன்னார் நான் தென்னாட்டு பிராமண குடும்பத்திலே பிறந்தவன் ஆனால் என்னுடைய தந்தையார் கல்யாணம் முடித்தது ஒரு இஸ்லாமிய தந்தைக்கும் இந்த ரஜபுத்திர வம்சத்தைச் சேர்ந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்தது அவருடைய தான் நான் திருமணம் செய்திருக்கிறேன் இப்பொழுது நான் கேட்கிறேன் நான் யார் என் மகன் யார் என் மகன் பிராமணனா இந்துவா முஸ்லீமா அவன் யார் அவன் இந்தியன் இதைத்தான் நான் இங்கே சொல்ல வந்தேன் என்று நாடாளுமன்ற பேசினார் அப்படிப்பட்ட பேச்சுக்கள் அடங்கிய சீத்தாராம் யெச்சூரி சொன்னார் இப்படி ஒரு கூட்டத்தை நான் இவ்வளவு நேரம் வரை உட்கார்ந்திருப்பதை பார்த்ததே இல்லை என்று சொன்னார் அதற்காரணம் சிறுத்தைகளினுடைய கட்டுப்பாடு அது மட்டுமல்ல நான்கு மணிக்கு வந்தவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் அதைத்தான் சொன்னேனே அசைந்தால் கைதட்டுகிறீர்கள் திருமாவளவன் நாலடி இங்கே எடுத்து வைத்தால் நீங்கள் துள்ளி குதிக்கிறீர்கள் இத்தகைய ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய திருமாவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அலகாபாத் பொழுது இவர்கள் என்ன பெயர் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் பிரயாக் நகர் பிரயாக் பிரயாக்ராஜ் நகர் என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள் அங்கே ஒரு மாநாட்டை நடத்தினார்கள் அந்த மாநாடு இந்துத்துவ மாநாடு இந்து ராஷ்டிரத்தினுடைய அரசியல் சட்டத்தை வரையறுக்கிற மாநாடு இந்து ராஷ்டிரத்தை வரையறுக்கப் போகிறோம் என்று அவர்கள் முப்பத்தி ரெண்டு பக்கம் கொண்ட ஒரு டாக்குமெண்ட் ஒரு ஒரு கோபினை தயார் செய்து வெளியிட்டார்கள் அதில் என்ன சொல்லுகிறான் தெரியுமா ஆட்சிக்கு வருவோம் இந்தியா என்கிற பெயர் மாற்றப்படும் பாரதம் என்று அழைக்கப்படும் தலைநகர் மாற்றப்படும் டெல்லி மாற்றப்படும் வாரணாசியிலே தலைநகரை வைப்போம் இந்துக்களுக்கு இருப்பதைப் போல முஸ்லிம்களுக்கு ஓட்டு கிடையாது வாக்குரிமை கிடையாது கிறிஸ்தவர்களுக்கு வாக்குரிமை கிடையாது அது மட்டுமல்ல அங்கே என்ன விதமான சட்டத்திட்டங்கள் நிறைவேறும் என்றால் பழைய துவாரக ஆயுகம் திரையாயுகம் அதிலே இருந்த நடைமுறைகளின்படி தான் சட்டம் நடக்குமே தவிர இன்றைக்கு இருக்கிற அரசியல் சட்டம் தூக்கி எறியப்பட்டுவிடும் இப்படி அரசியல் சட்டத்தை கொண்டு வருவோம் அங்கே குருகுலம் தான் மூச்சாக இருக்கும் சமஸ்கிருதமும் இந்தியும் தான் ஆட்சி மொழிகளாக ஆதிக்க மொழிகளாக இருக்கும் ஜோதிடம் கணிதம் போன்ற வேதங்கள் கற்பிக்கப்படும் இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏறத்தாழ ஒன்னரை ஒன்று ஆண்டு காலத்துக்கு முன்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதத்தில் அலகபாத் நகரிலே அதனுடைய பிரயாக் நகர் பிரயாக்ராஜ் நகர் என்று பெயரை மாற்றி இதைத்தான் நாங்கள் கொண்டு வரப்போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இதுதான் பேராபத்து டாக்டர் அம்பேத்கரிடத்திலே போய் கேட்டார்கள் என்ன நடக்கும் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு சொன்னார் இந்து ராஜ்யத்தை அமைப்பதற்கு துடிக்கிறார்கள் அப்படி இந்து ராஜ்யம் அமைந்து விட்டால் அதை உழைந்த நாட்டுக்கு பேரழிவு ஒன்று கிடையாது அழிவிலிருந்து மீள முடியாது ஆகவே எப்பாடுபட்டாவது எந்த முறையில் போர் தொடுத்தாவது இந்து ராஜ்யம் அமைவதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார் அம்பேத்கர் அவர்களே உங்களுடைய கனவை நனவாக்குவதற்காகவே இங்கே சின்ன ஒரு கிராமத்திலே இருந்து புறப்பட்டு வந்து இன்றைக்கு இந்தியா பூராவிலும் அறிமுகமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவராக தனக்கு ஒரு குடும்பமே வேண்டாம் புத்தர் குடும்பத்தை பிறந்து விட்டு அரண்யத்துக்கு போனார் எனக்கு குடும்பமே வேண்டாம் என்னுடைய குடும்பம் என்பதே விடுதலை சிறுத்தைகளில் என்னுடைய குடும்பம்தான் என்று சொல்லிக்கொண்டு அவர் வாழ்க்கை நடத்துகிறார் அவருடைய பின்னணியிலே அவர் அசைகிற அசைவுக்கெல்லாம் அப்படியே பின்பற்றி வரக்கூடிய லட்சோபு லட்சம் தொண்டர்களை லட்சோபு லட்சம் விடுதலை சிறுத்தைகளை இந்த இயக்கம் பெற்றிருக்கின்றது அது பெருமையாக இருக்கிறது வரப்போகிற தேர்தலில் தமிழ்நாட்டிலும் புதுவையிலும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய அணி இந்தியா அணி வெற்றி பெறும் பாரதிய ஜனதா கட்சி துடை தெரியப்படும் அவர்கள் இங்கே வந்து வாலாட்டலாம் என்று நினைக்கிறார்கள் எத்தனை அண்ணாமலைகள் வந்தாலும் இங்கே எதுவும் செய்ய முடியாது அகில இந்தியாவிலும் இந்த இந்த நாசிச கூட்டம் கூட்டம் பாசிச கூட்டம் போர்க்கடிக்கப்பட வேண்டும் வீழ்த்தப்பட வேண்டும் இங்கே வந்திருக்கிறவர்கள் எல்லோரும் இளைஞர்கள் அரும்பு வீசைக்காரர்கள் வயது முதிர்ந்தவர்கள் ஒருவர் இருவர் என்னை போல இருக்கலாமே தவிர எல்லோரும் கூட்டம் பாம்பை அப்படியே தலையை பிடித்து தூக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற விடுதலை சிறுத்தைகள் அதற்கு அஞ்சாமல் கரங்கொண்டு கழுத்தை பிடிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டது ராத்திரி பனிரெண்டு மணி வரையிலே விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் பொருள் திருமாவர்கள் பேசினார்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் கொண்டிருந்தார்கள் என்று நான் என் பேச்சை இதோடு முடிப்பதற்கு காரணமே நீங்கள் ஆறு மணி நேரத்துக்கு மேலாக உட்கார்ந்திருக்கிறீர்கள் இனி அவர் வேறு பேச வேண்டும் இந்த நேரத்தில் நான் பேசுவது முறையல்ல என்பதனால் ஜெயிக்கட்டும் நம்முடைய ஜனநாயகம் இந்தியா வெல்லட்டும் வெல்லும் ஜனநாயகம் ஜனநாயகம் என்றைக்கும் அழிந்ததில்லை அது காப்பாற்றப்படும் உங்களை போன்ற வீரர்களால் வெல்லட்டும் ஜனநாயகம் வெல்லும் ஜனநாயகம் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்து இன்னைக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய ஆருயிர் சகோதரர் பொல் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து நான் பேசி முடிக்கிற வரை அமைதியாக இருந்த உங்களுக்கு நன்றி தெரிவித்து உடைபெறுகிறேன் வணக்கம்